ஓர் உருளை வடிவ பீப்பாயின் உயரம் h is equal to 20 centimetre மற்றும் அதன் அடிப்புற ஆரம் r is equal to 14 centimetre எனில் அதன் வலைப்பரப்பு 2 pi RH மற்றும் மொத்த புறப்பரப்பு 2 pi r into h plus r காண்க. உருளையின் வலைப்பரப்பு equal to 2 pi RH சதுர அலகுகள். 2 இன்ட்டு பையோட மதிப்பு 22/7 இன்ட்டு ஆரம் 14 இன்ட்டு உயரம் 20, 7 2 14, 2 இன்ட்டு 22 44, 4 இன்ட்டு 20 40, 44 இன்ட்டு 4 0, 4 4 16, மீதி 1, 4 4 16 ப்ளஸ் 1 17, 1760 சென்டிமீட்டர் ஸ்கொயர் உருளையின் வலைப்பரப்பு. உருளையின் மொத்த புறப்பரப்பு equal to 2 pi r into h plus r. 2 into பையோட மதிப்பு 22/7 இன்ட்டு ஆரம் 14 இன்ட்டு ஹெச் 20 ப்ளஸ் ஆரம் 14, 2 இன்ட்டு 22 டிவைட் பை 7 இன்ட்டு 14 இன்ட்டு 20 ப்ளஸ் 14 34, 7 2 14, 44 இன்ட்டு 68. 68 44ஐயும் பெருக்கும்போது 2992 கிடைக்கும். இதுதான் உருளையின் மொத்த புறப்பரப்பு, 2992 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு.